Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாக பிரிவினை வந்து எப்படி செய்கிறது, ஸோ எந்த மாதிரிலாம் வந்து இடத்த வந்து பிரிக்கிறது அப்படிங்கிற சட்டம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாக பிரிவினை வந்து ஒரு சொத்தை இப்படிலாம் தான் பிரிக்கணும் அப்படிங்கிற சட்டம் கிடையாது. ஸோ நம்மளுக்கு எப்படி வந்து விருப்பமோ அது நம்ம சொத்து, அது எப்படி விருப்பமோ அப்படி வந்து பிரிச்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து தனியாக ஒரு சட்டம் கிடையாது. பட் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அங்கே இருக்கிற எல்லா வாரிசுகளுக்கும் வந்து அந்த சொத்து வந்து போய் சேர்ந்துருக்கிறத உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து பாகப்பிரிவினை சட்டம் சொல்லுது. ஒருவேளை அந்த மாதிரி பிரிக்கலை அப்படின்னா அது வந்து நாளைக்கு பிரச்சனை ஆகிற பட்சத்தில் அது வந்து அந்த பாகப்பிரிவினையை ரத்து செய்யற கூட வந்து சட்டத்தில் வந்து அனுமதி இருக்குது. அதாவது ஒரு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து பரம்பரையான சொத்துக்கள் வந்திருக்கு, இல்லை அவர் சம்பாதிச்ச சொத்து இருக்குது அப்படின்னா அது எல்லாருமே அவரோட அனைத்து வாரிசுகளுக்கும் போய் சென்றடைய வேண்டியது அவசியம். அதாவது அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து இறப்பு சான்றிதழும் வாரிசு சான்றிதழும் வாங்குவோம். அந்த வாரிசு சான்றிதழில் யார் யார் பேர்லாம் இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த சொத்து வந்து போய் சேர்ந்திருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். ஆனால் அந்த எல்லாத்துக்குமே வந்து இந்த சொத்துல இப்படி இப்படிலாம் தான் வந்து பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாத்துக்குமே ஈக்குவலாக கொடுத்துட்டா சரி. இப்போது இதே வந்து கூட குறைய பிரிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக பிரிச்சுக்கலாம். எல்லாத்தோட அனுமதி இருந்தால், ஸோ எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை வந்து கூட குறைய பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து நாலு ஏக்கர் இருக்குது அப்படின்னா அவர் வந்து இறந்துட்டாரு, அவருக்கு வந்து ஒரு மூணு பசங்க இருக்காங்க, இல்லை வந்து ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு வந்து எனக்கு ஒரு ஏக்கரா போதுமானது, எனக்கு வந்து அதிகமெல்லாம் வேண்டாம், இல்லை எனக்கு சொத்தே வேண்டாம் அப்படின்னா விடுதலை பத்திரம் கொடுக்கலாம். இல்லை எனக்கு சொத்து கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கரா, அப்போ நாலு ஏக்கரால வந்து மூணு பேர்த்தில் ஒரு ஏக்கரா போனதுக்கப்புறம் மீதி வந்து மூணு ஏக்கரா இருக்கும். அதில் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வந்து ஆளுக்கு ஒன்றரை ஒன்றரை ஏக்கரா கூட வச்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து மூணு பேர்த்துக்குமே சரிசமமாக பிரியல, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒன்றரை ஒன்றரை ஏக்கரா, ஒருத்தருக்கு ஒரு ஏக்கரா தான் இருக்குது. ஸோ இது வந்து செல்லுமானா செல்லும். எப்போ அப்படின்னா அந்த பொண்ணு பிரச்சனை பண்ணாத வரைக்கும், இல்லை அந்த பொண்ணு சார்பில் வேறு யாரும் பிரச்சனை பண்ணாத வரைக்கும் வந்து இந்த இந்த பாகப்பிரிவினை வந்து செல்லுபடியாகும். ஏன்னா வந்து அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, எனக்கு வந்து கம்மியாக இருந்தால் போதுமானது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனையே கிடையாது. ஸோ இது மட்டும்தான் வந்து சட்டம் சொல்லுவதை தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. பட் சாஸ்திர ரீதியாக நம்ம வந்து வழக்கத்தில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்போவுமே வந்து ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்துல வந்து மேற்கு புறத்தில் இருக்கிறது வந்து பெரியவருக்கும் கிழக்கு புறத்தில் இருக்கிறது வந்து இளையவருக்கும் கொடுப்போம். இல்லை அப்படி வடக்கு தெற்காக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தெற்கில் வந்து அண்ணனுக்கும் தம்பிக்கு வந்து வடக்கு பக்கத்துலேயும் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக இருக்கிறது. அதே மாதிரி நாலு பேர் இருக்காங்க ஒரு சொத்துல வந்து நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து மூத்தவருக்கு வந்து தென் மேற்கில், அதாவது குபேர மூலையிலையும், அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து அதுக்கு அடுத்த இளையவருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வட மேற்கு மூலையிலையும், அடுத்தவங்களுக்கு வந்து தென் கிழக்கு மூலையிலையும் வந்து கொடுக்குறோம். அடுத்து கடைசியாக இருக்கிறவங்களுக்கு வந்து வட கிழக்கு மூலையில் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து பிரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வழக்கமாக இருக்கிறதா தவிர இது வந்து சட்டத்தில் வந்து கிடையாது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு கம்மியான இடம் தான் இருக்குது. அந்த கம்மியான இடத்துல வந்து நிறையா பேர் வந்து போட்டிக்கு இருக்கிறாங்க, அதாவது நிறையா வாரிசுகள் இருக்காங்க அப்படின்னா ஒன்று அந்த இடத்த வந்து ஒரு பொதுவான நபருக்கு விற்றுட்டு அதோட வந்து அந்த பணத்தில் வேல்யூவில் வந்து பங்கு போட்டுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து அந்த சொத்தை எடுத்துகிட்டு மீதி இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஈக்குவலான மதிப்புக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து கொடுத்துடலாம். ஸோ இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னாலும் வந்து அந்த பாகப்பிரிவினை வந்து செல்லுபடியாகும். ஸோ சட்டம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஈக்குவலாக பிரியணும்னு தான் சொல்லுது. நம்ம விருப்பம் எப்படி வேணாலும் வந்து நம்ம பிரிச்சுக்கலாம் எல்லாத்தோட சம்மதத்தோட. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.